நடிகைகள் சிலர் சினிமாவில் ஜெயித்தாலும் தங்களோட சொந்த வாழ்க்கையில தோற்று போறாங்க. ஒரு காலத்துல மலையாள சினிமா பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க தொடுவிழா வசந்தி. இப்ப அவங்களோட நிலைமைய பார்க்கும்போது பலருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. இவங்க போன வருடம் காலில் ஏற்பட்ட சில பிரச்சனை காரணமா அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி தொண்டை புற்றுநோயால பாதிக்கப்பட்ட இவங்க அதுக்கான சிகிச்சையும் எடுத்திருக்காங்க. இந்த புற்றுநோய்க்காக நான்கு லட்சம் செலவு பண்ணி சிகிச்சை எடுத்திருக்காங்க. இப்போ கீமோதெரப்பி சிகிச்சை செய்யணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். ஆனா அதுக்கு தன்னிடம் பணம் இல்லைன்னு அழுதுகிட்டே ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க வசந்தி. அவரது இந்த சிகிச்சைக்கு ஏழு லட்சம் செலவாகும்னு, ஆனா தன்னிடம் பணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு உதவி செய்ய யாருமே முன் வரலன்னு, தான் தங்கியிருக்கிற வீடு மட்டும்தான் தனக்கு இப்ப சொந்தமா இருக்குதுன்னு இவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இவங்க இருக்கிற பரிதாப நிலைமையை பார்த்து சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிற யாராவது ஒருத்தராவது இவங்களுக்கு உதவி செய்ய வருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.